ஃபாரின்ல இருக்கவங்கலாம் வந்து ரொம்ப விரும்பி வாங்குறாங்க.
அங்க கிடைக்காது.
ஏன்னா அங்கெல்லாம் கீரை கிடைக்காது இல்லையா? சூப் மிக்ஸ் நிறைய பேர் வாங்குறாங்க. அப்புறம் வந்து பிரண்டை பொடி.
ம்.
பிரண்டையில வந்து நிறைய கால்சியம் இருக்கு. நமக்கு வந்து எல்லா நாட்கள்லையும் எல்லா காலத்துலேயும் வந்து நமக்கு பிரண்டை கிடைக்காது.
ம், ம், ம்.
அந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். நாங்கள் வந்து அந்த பிரண்டையை வந்து ப்ராசஸ் பண்ணி பொடியாக வச்சுருக்கோம்.
இப்ப நீங்க பெரண்ட பத்தி சொல்லும்போதே நம்ம பேசணும். லைக் அந்த பெரண்ட பொடி தயாரிக்கிறது it's a big process.
Time consuming process.
அத Full day எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அப்ப இந்த மசாலா பொருட்கள் நீங்க வாங்கி அத ஒரு மசாலாவா நீங்க மாத்தணும்னா, என்ன மாரியான தயாரிப்பு முறைகள் நீங்க ஃபாலோ பண்றீங்க?
வெயில்ல காய வைக்கிறத வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி ஷேடோல போட்டு காய வைக்கிறத ஃபேன் போட்டு உள்ளுக்குள்ளேயே வந்து ட்ரை பண்ணுவோம். கீரை இதெல்லாம் வந்து ஷேடோலயே தான் ட்ரை பண்ணுவோம். அப்படி கடைசியா அந்த கிறிஸ்பினஸ்க்காக சன் ட்ரை பண்றோம்னாலும் கிளாத் போட்டு கவர் பண்ணி சன் ட்ரை பண்ணுவோம்.
Okay.
And also it takes time. And then வறுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு சட்டியில தான் வறுப்போம்.
ம்.
வறுக்கிறதுமே வந்து பொறுமையா சிம்ல வச்சு வறுக்கிறது, சிம்ல வச்சு வறுக்கணும். அந்த பக்குவத்தோட பண்ணணும் எல்லாமே.
பக்குவத்தோட. அப்பதான் அந்த பொடி பொடியா இருக்கும்.
இடியாப்ப மாவெல்லாம் வந்து நாங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில், அதாவது காரைக்குடி தான் வந்து இடியாப்பத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்.
அந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து ஆவியில் வேக வச்சு அதை பக்குவப்படுத்தி பேக் பண்ணுவோம்.
அத காய வச்சு அப்புறம் பேக் பண்றது. ஓகே.